நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒரு முஸ்லீமாக பிறந்தவன் மெக்காவுக்கு போக வேண்டும். ஒரு கிறிஸ்தியராக பிறந்தவர்கள் பெத்லகேமுக்கு செல்ல வேண்டும். இந்துவாக பிறந்தவர்கள் கண்டிப்பாக காசி ராமேஸ்வரம் புனித பயணம் செல்ல வேண்டும் என்பது ஒரு இந்து தர்ம மரபு. இதில் அனைவரும் செல்கிறார்களோ இல்லையோ, எங்கள் பராசர மணிமன்றம் ராமேஸ்வரம் டு காசி, அயோத்தி, கயா சுற்றுப்பயணம் சென்றோம். முதலில் நாங்கள் ராமேஸ்வரம் சென்று அங்கே 26 தீர்த்த கிணத்திலே நீராடிவிட்டு இந்த பயணம் நிறைவேற ஒரு யாகம் ஒன்றை நிகழ்த்தினோம். இதில் சுதர்சன ஹோமம், கணபதி ஹோமம், குபேர ஹோமம், கண் திருஷ்டி ஹோமம் ஆகியவற்றை ராமேஸ்வரத்திலே மேற்கு வாசல் அருகே நாடார் லாட்ஜ் அங்கே தங்கியிருந்தோம். அந்த நாடார் லாட்ஜின் பக்கத்திலே ஒரு வீட்டு மாடியிலே யாகம் செய்து இதில் 17 பேர், 11 பேர் ஜோதிடர்கள், அவர்கள் கூட வந்த துணைவிமார்கள், கணவன்மார், அப்படி இதில் யாகத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த டூரின் பட்ஜெட் ஃப்ளைட்டில் போனால் 31,000 ஆகும். நான் ஏசி ட்ரெயின் அப்படிங்கிற ஸ்லீப்பர் பெர்த்தில் போனோம்னா உங்களுக்கு ஒரு 10,000, 6,000-லேருந்து 10,000 ஆகும். நாங்கள் கொஞ்சம் ஏசி ட்ரெயின் அந்த மாதிரி போனதுனால எல்லாமே ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் ராமேஸ்வரத்தில் யாகத்தை முடித்து எங்களுக்கு ஒரு 15 ரூபாய் தங்குமிடம், சாப்பாடு, இந்த லாட்ஜ் ஆகிவிட்டது. ஒரு 4 ரூபாய் காசிலிருந்து கயா, இந்த படகு பயணங்கள், இந்த அயோத்தி செல்வது, இதற்கு ஒரு 4-5 ரூபாய்கள் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் செலவுகள் ஒரு 2000-லேருந்து 3000, ஒரு 25 ரூபாய் உள்ளே இருந்தால் ஒரு தனிநபர் காசி போய் வரலாம். இது உத்தரகோச மங்கை, மரகத நடராஜருக்கும் உத்தரகோச மங்கை. ஆதி சிவன் ஆலயம் என்று சொல்லப்படக்கூடிய உத்தரகோச மங்கையிலே மாணிக்க வாசகருக்கு தனி சந்நிதி உள்ளது.
இது ராமேஸ்வரத்திலே யாகங்கள் முடிந்தவுடன் கலசத்துக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. இதில் வந்து நாமக்கல் சீனிவாசன் ஐயா, பரமத்தி சந்திரன், கரூர் மணிமேகலை அம்மா, திருப்பூர் astro babu ஐயா, kumarapalayam sakthidas, ஷிமோகாவிலிருந்து சிவாஜி கணேசன், சென்னையிலேருந்து இசக்கி முத்து ஐயா, திருப்பூர்லேருந்து மீனாட்சி தேவி அம்மா. நடத்துனது நம்மளது திண்டுக்கல் ஹரிஹரன் ஐயா ஏற்பாடுகள். சென்னை ராமசுப்ரமணியம் வந்திருந்தார். அவர் சென்னையில் ஏறினார். ராமேஸ்வரத்துக்கு ஒரு 3 பேர் வரவில்லை. அவர்கள் சென்னையில் வந்து ஜாயின் ஆனாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காசி ராமேஸ்வரம் புனித பயணம் அனைவருக்கும் சாத்தியமானதே. இதில் வந்து காசி போய் அங்கே sunaina lodge, நாங்கள் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து ராத்திரி 1 மணிக்கு கிளம்புன வண்டி வந்து வாரணாசியிலே 22ஆம் தேதி அதிகாலையிலே கிளம்பி 25ஆம் தேதி அதிகாலை 1 மணிக்கிட்ட வாரணாசி சென்றது. அங்கே sunaina lodge அப்படிங்கிற லாட்ஜில் தங்கியிருந்தோம். Single room, double room, triple room, suite room எல்லாம் இருக்குது. ரொம்ப பெரிய லாட்ஜுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 படுக்கை வசதிகள் உடையது தான். இது வந்து திரிவேணி சங்கமம். அங்கே போயிட்டு விடியகாலில் கிளம்பி திரிவேணி சங்கமம் சென்றோம். இந்த திரிவேணி சங்கமம் பிரயாக்ராஜ், அலகாபாத் அப்படின்னு சொல்லக்கூடக்கூடியது. கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகள் சங்கமிக்கிறது. ஆஸ்திரேலிய பறவைகள் பல்லாயிரக்கணக்கான பறவைகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து திரிவேணி சங்கமத்தின் புனிதம் நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, இந்த பறவைகளுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த பறவைகள் அங்கே காத்திருந்தன. இது இந்த திரிவேணி சங்கமம் கரையிலிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நதியிலே படகில் செல்ல வேண்டியிருக்கு. அங்கே போய் அங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி 2 கப்பல் கடையில் ரெடி பண்ணி 70 அடி ஆழம் இருக்குது. 70 அடி ஆழம். இதில் வந்து மூங்கிலால் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி கட்டியிருக்காங்க. 2 போட் நிப்பாட்டி அங்கே போய் கொடுக்குறாங்க. ஃபோட்டோ எடுத்து தரக்கூடியவங்களும் இருக்காங்க.
ஃபோட்டோ எடுத்து தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு கட்டணங்கள் உண்டு. இல்லை ஒரு 3 முங்கு 4 முங்கு போட்டோம்னா அடுத்தது ஆளை வெளியில் எழுப்பி விட்டுறாங்க. இதுக்காக படகுல வந்து சேஃப்டிக்காக கோட்டு எல்லாமே இருக்குது. துணைக்கு ஆள் வர்றாங்க. என் தலைமுறையிலே என் தந்தையார் ஒரு முறை இங்கெல்லாம் சென்றிருக்கார். ஒரு 15-20 வருடத்துக்கு முன்னால். நான் வந்து என்னுடைய இந்த 45-48 வயதுகளிலே செல்லக்கூடிய பாக்கியத்தை அவரை தொடர்ந்து பெற்றுள்ளேன். ஃபோட்டோ எடுக்கிறவர் பார்த்திங்கன்னா இருக்கார். ஒவ்வொருவராக இறங்கி ஒரு 3 முங்கு 4 முங்கு போட்ட உடனே திரும்பி எழுப்பி விட்டுறாங்க. சரயு நதி அப்படிங்கிறாங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த 3 நதிகளும் இந்த நதியில் கலங்கி கங்கையாக செல்வதாக ஐதீகம். காசியிலேருந்து 2 மணி நேர தூரத்தில் ஒரு 60லேருந்து 70 கிலோமீட்டர் இந்த பிரயாக்ராஜ் இருக்கிறது.
நீங்கள் prayagraj போகிறதென்றால் பிரயாக்ராஜிலே ரூம் போட்டுவிட்டு ஒரு நாள், இரண்டாவது நாள் காசியில் போடலாம். காசி, பனாரஸ், வாரணாசி மூணுமே ஒரே ஊர் தான். காசி, பனாரஸ், வாரணாசி. நாங்கள் செல்லும்போது ராமேஸ்வரம் டு பனாரஸ் எக்ஸ்பிரஸில் சென்றோம். வரும்பொழுது கங்கா காவேரி எக்ஸ்பிரஸில் திரும்பினோம். இது மதர் போட்டிலிருந்து இந்த பறவைகளைத்தான் நான் சொல்லியிருந்தேன், ஆஸ்திரேலிய பறவைகள் என்று. இந்த காகத்துக்கு மிச்சர் போடுவது போல் இந்த பறவைக்கும் மிச்சர் போட்டுள்ளார்கள். போட்டோம். அந்த பறவைகள் வந்து அதை தண்ணீரில் போட்டு கொத்தி தின்றது. யார் கண்டுபிடித்தது என்று தெரியவில்லை, இந்த பறவைகளுக்கு மிச்சர் பிடிக்கும் என்று. லைஃப் ஜாக்கெட் போடுகிறார்கள். திரிவேணி சங்கமம் முடித்து அங்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு பிரஞ்ச், அதாவது பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் லஞ்ச் 11:30 12 மணிக்கு 11:30க்கு மத்தியான சாப்பாடை சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் இல்லாத மாதிரி லஞ்சு சாப்பிடுவதால் அது பேர் பிரஞ்ச் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ஆறு 70 அடிக்கு மேல் ஆழம் இருப்பதாக சொல்கிறார்கள். படகு செல்வதால் அதை ஆழப்படுத்தி வைத்துள்ளார்கள். ஒரு படகுக்கு 3000 ரூபாலேருந்து 6000 ரூபா வரைக்கும் கட்டணம் வசூலிப்பதாக சொன்னார்கள் போய் வருவதற்கு. இது வந்து அயோத்தி, ராமர் பிறந்த புனித மண் அயோத்தி. தஞ்சாவூர் பெரிய கோயில் போல அங்கே ஆலயம் அமைத்துள்ளார்கள். அதைவிட பெரியதாகத்தான் இருக்கும். நிறைய செக்கிங், ஃபோன்களை கொடுத்துட்டு போனோம். நாங்கள் போய் வந்த பிறகு அந்த இடத்திலிருந்து எடுத்த புகைப்படம். இதில் துளசிதாசரது ஒரு சிலை இருந்தது.
அயோத்தியில் லட்டு ஃபேமஸாக இருந்தது. கல்கண்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இது கங்கா நதியிலே மந்திரங்களை வணங்கி மந்திரங்களை சொல்லி கங்கா நதியிலே புனித நீர் ஆடுகிறோம். கங்கா நதி என்பது ஒரு பனிக்கட்டி உருகி நதியாக வருவதுதான் கங்கா நதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது கங்கையில் குளித்தால் புனிதம். அதனால் கங்கையில் இறந்த உடல்களையும் விடுவாங்க. இங்கே ஒரு 16 படித்துறைகள் இருக்குது காசியில். இது கேதார் காட், இதுக்கு அடுத்தது மணிகர்னிகா காட், ஹரிச்சந்திரா காட், thasavathara காட், மோடி காட்னு ஒன்று கூட புதுசாக ரெடி பண்ணப்பட்டுள்ளதுன்னு சொன்னாங்க. மீர் காட் அப்படிங்கிறது இருக்குது. நாங்கள் இந்த கேதார் காட் படித்துறையிலே நீராடினோம். அடுத்தது படகிலே போய் 17 பிண்டங்கள் வைத்து முன்னோர்களை வழிபட்டோம். ஹரிஹர சர்மா ஐயாவே தனது மந்திரங்களை சொல்ல நாங்கள் 17 பிண்டங்களை ஓடும் படகில் பிண்டங்களை வைத்திருக்கிறோம். மனைவிமார்கள் இருப்பவர்கள் கணவருக்கு உதவலாம், பிண்டம் பிடித்து தருவது. நான் தனியாக சென்றதால் நானே தட்டு தடமாறி பிண்டங்களை பிடித்து 17 பிண்டங்கள் நம் முன்னோர்களுக்காக அங்கே புனித கங்கை நதியிலே தர்ப்பணம் பண்ணோம். தர்ப்பணம் பண்ணி வரும் பொழுது மணிகர்னிகா காட் போகும்போது இறந்த உடல் மிதந்து செல்கிறது. அது எங்களது ஹரிஹரன் சர்மா ஐயா என்ன சொல்கிறார் என்றால், இது நல்ல சகுனம் அப்படின்னார். ஹரிச்சந்திரா சுடுகாடு எத்தனை கட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாருங்கள். ஒருத்தர் இறப்பார், இறக்கப் போகிறார் என்று தெரிஞ்சாலே காசியிலே வீடு எடுத்து ரூம் எடுத்து தங்கி அங்கே அடக்கம் பண்ணுறது அந்த வட இந்தியாவிலே ஒரு மரபாக உள்ளது. இந்த நதி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிறதாக சொல்கிறார்கள். இப்போ நம்ம கொடுமுடியில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக போகும், மேற்க போகும் நதிம்பாங்க. இது கங்கா ஆரத்தி. காலையிலும் மாலையிலும் புனித கங்கை நதிக்கு ஆரத்தி அடிக்கிறார்கள்.
அது கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சிகளை காண்பதற்கு டிவிலே பார்க்கலாம், நேரில் போய் கங்கையில் இருந்து அதை பார்க்கும்போது அது ஒரு ஓய்வு. அந்த அன்னைக்கு கந்த சஷ்டி, நாங்கள் கந்த சஷ்டி அன்னைக்கு அங்கே இருந்தோம். தீபாவளி முடிந்து 7 நாள் அங்கே வந்து சட் பூஜா அப்படிங்கிற சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டுட்டு இருந்தது. இது சயன ஆஞ்சநேயர் திரிவேணி சங்கமம். ஒரு 25,000 ரூபாய் இருந்தால் நீங்கள் காசி சென்று வரலாம். விமானத்தில் சென்றால் ஒரு 31,000 35,000 ஆகும். ஆனால் 3 நாள் தான், டிக்கெட் தான் அதிகமாக இருக்கும். அன்ரிசர்வ்டு இந்த ஸ்லீப்பர் பர்த்தில் சென்றால் ஒரு 7,000 8,000க்குள்ளே போயிட்டு வரலாம். திரும்பி சென்னை சென்ட்ரல் வந்து பயணத்தை முடித்து அவரவர் ஊர்களுக்கு, சிமோகா போகிறவர் சிமோகா, சென்னையில் இறங்குறவர் சென்னைக்கு, ஈரோடு வரவங்க ஈரோடு, திருப்பூர் போகிறவங்க திருப்பூர், சேலம், தருமபுரி, இப்படி அனைவரும் ஒரு இனிய பயணத்தில் பிரிந்து சென்றோம். இதுபோல் பல பயணங்கள் செல்ல வேண்டும் என்பது எங்களது பராசரர் குழுவின் ஆசை. அதை போல திரும்பவும் ஒரு கடவுள் ஒரு அமைப்பை அமைத்து தர வேண்டும் என்கிறேன். இது இந்த sunaina lodge இல் இது ட்ரெயின் நாங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது இது உத்தரகோச மங்கை, இது astro babu ஐயாவுடன். அங்கே ஒரு ஆட்டோ ஓட்டுவதாக ஒரு போஸ் தான், ஒரிஜினல் ஆட்டோ, பேட்டரி ஆட்டோக்கள் தான் இருந்தது. இது ராமேஸ்வரத்தில். நன்றி, வணக்கம்.